والصلاة والسلام على نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا. மதிப்பிற்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, நாங்கள் வழமை போன்று சிறிய சூறாக்களுடைய விளக்கத்தை பார்த்து வருகின்றோம். அதன் அடிப்படையிலே இந்த முறை சூரத்துன் சூரத்துன் நஸ்ர் என அழைக்கப்படுகின்ற அந்த சூறாவினுடைய விளக்கத்தை நாங்கள் பார்ப்போம். இந்த சூரா நஸ்ரை நாங்கள் எடுத்து பார்க்கின்ற நேரத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இறுதி காலத்திலே இறக்கப்பட்ட மதனி சூறாக்களில் ஒரு சூறாவாக இந்த சூரா இருக்கின்றது. இந்த சூறாவுடைய குர்ஆனிலே இந்த சூரா இருக்கின்ற இடத்தை நாங்கள் பார்க்கின்ற நேரத்திலே இந்த சூறாவுக்கு கீழ் சூரத்துல் மசதும் இந்த சூறாவுக்கு மேலுள்ள சூரா சூரத்துல் காஃபிரூன், இந்த இரண்டு சூறாக்கள் இருக்கின்றன. தப்சீருடைய உலமாக்கள் பெரும்பாலும் குர்ஆனுடைய அந்த அந்த ஓர்டர், அந்த குர்ஆனுடைய அந்த ஒழுங்கை வைத்து உலமாக்கள் பல விளக்கங்களை கூறுவார்கள். அதன் அடிப்படையிலே இந்த சூரத்துல் மசத், சூரத்துல் காஃபிரூன் இந்த இரண்டு சூறாக்களுக்கும் மத்தியிலே இந்த சூரா அமைந்திருக்கிறதை நாங்கள் பார்க்கின்றோம். இஸ்லாத்துடைய அந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சீராவை நாங்கள் பார்க்கின்ற நேரத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய அந்த வரலாறை அழகாக நினைவு கூறக்கூடியதாக இந்த இந்த மூன்று சூறாக்களும் இருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். எனவே முதல்ல நாங்கள் இந்த சூறாவுடைய விளக்கத்தை நாங்கள் பார்ப்போம். இதா ஜா நஸ்ருல்லாஹி வல் ஃபத்ஹ், அல்லாஹுடைய உதவியும் அல்லாஹுடைய வெற்றியும் மக்காவுடைய வெற்றியும் வந்துவிட்டால், இதா ஜா நஸ்ருல்லாஹி வல் ஃபத்ஹ் வரஐத அன்னாஸ யத்ஹுலூன ஃபீ தீனில்லாஹி அஃவாஜா, அல்லாஹுடைய மார்க்கத்திலே மக்கள் கூட்டம் கூட்டமாக நுழைவதை நபியை நீங்கள் கண்டுவிட்டால், ஃபஸப்பிஹ் பிஹம்தி ரப்பிக வஸ்தக்ஃபிர், நீங்கள் அல்லாஹுடைய புகழை கொண்டு நீங்கள் துதி செய்யுங்கள். வஸ்தக்ஃபிர், அல்லாஹ்விடத்திலே நீங்கள் இஸ்திக்ஃபார் பாவ மன்னிப்பு தேடுங்கள். இன்னஹு கான தௌவாபா, அல்லாஹு தாலா தௌபாவை மிகவும் ஏற்கக்கூடியவன் என்பதாக இந்த மூன்று வசனங்களை கொண்ட இந்த சூறாவை அல்லாஹு தாலா இறக்கி வைத்தான். இந்த சூறாவுடைய பின்னணியை நாங்கள் பார்க்கின்ற நேரத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலே ஆரம்பத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிகவும் கஷ்டப்பட்டு தான் இந்த தஅவாவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொடங்கினார்கள். அவர்கள் தொடங்குகின்ற நேரத்திலே அவருடைய நெருங்கிய குடும்பத்தினர்கள், அவருடைய கோத்திரம் அவரை எதிர்த்தது. அவருடைய நெருங்கிய உறவினர்கள். இந்த சூறாவின் பின்னுள்ள சூறாவை நாங்கள் பார்க்கிற நேரத்தில் சூரத்துல் மசத், அந்த சூறாவிலே அபூ லஹாபுடைய அபூ லஹாபை பற்றி கூறப்படுகின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நெருங்கிய உறவினராக இருந்தவர், அவருடைய தஅவாவுக்கு மிகவும் சவாலாக முட்டுக்கட்டையாக இருந்தவராக இருக்கின்றார். அதே போன்று அதற்கு முன்னால் இருக்கின்ற சூரத்துல் காஃபிரூனை பார்க்கின்ற நேரத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு பேரம் பேசினார்கள். உங்களுடைய மார்க்கத்தை நாங்கள் கொஞ்சம் காலம் வணங்குகிறோம், நீங்கள் எங்களுடைய மார்க்கத்தை கொஞ்சம் காலம் வணங்குங்கள் என்று அவர்கள் பேரம் பேசிய அந்த சூறாவை நாங்கள் பார்க்கின்றோம். எனவே இந்த இரண்டு சூறாவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தஅவாவை, தஅவாவுடைய ஆரம்ப கட்டத்தை எடுத்து கூறக்கூடிய சூறாக்களாக இருக்கின்றன. இந்த சூறாவை நீங்கள் பார்க்கின்றோம். அல்லாஹுடைய வெற்றி, அல்லாஹுடைய உதவி வருகின்றது. மக்கள் கூட்டம் கூட்டமாக இஸ்லாத்திலே நுழைகின்றார்கள். இந்த நன்மாராயத்தை அல்லாஹு தாலா கூறக்கூடியதாக இந்த சூறா அமைந்திருக்கின்றது. எனவே இந்த சூறாவிலே நாங்கள் பார்க்கின்றோம் மக்காவுடைய வெற்றி. அல்லாஹு தாலா இதா ஜா நஸ்ருல்லாஹ், அல்லாஹுடைய உதவி வந்து விட்டால், அல்லாஹு தாலாவுடைய உதவி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பல விதத்திலே நபி அவர்களுடைய தஅவா பணியிலே நபி அவர்களுக்கு கிடைத்ததை நாங்கள் பார்க்கின்றோம். அதில் குறிப்பாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹு தாலா பல உதவிகளை வைத்தான். அதில் ஒன்றுதான் அல்லாஹு தாலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றிய ஒரு பயத்தை அவருடைய எதிரிகள் உள்ளத்தில் அல்லாஹு தாலா வைத்திருந்தார். ஒரு மாதம் தொலைவிலே இருக்கின்ற, ஒரு மாதம் பிரயாணம் செய்து தொலைவிலே இருக்கின்ற அந்த தூரத்தில் இருக்கின்ற பகைவர்கள் கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அஞ்சக்கூடிய பயத்தை அல்லாஹு தாலா அவர்களுடைய உள்ளத்திலே போட்டிருந்தார். அதே போன்று பல உதவிகளை அல்லாஹு தாலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழங்கினார். அதிலும் முக்கியமான ஒரு உதவியாக மக்காவுடைய வெற்றி இருக்கின்றது. குறைஷிகள் அன்று அரபிக் கோத்திரங்களிலே குறைஷிகள் தான் முன்மாதிரியானவர்கள் இருந்தார்கள். அவர்களை பார்த்து தான் மக்கள் வாழக்கூடியவர்கள், அவர்களை பின்தொடரக்கூடியவராக இருந்தார்கள். எனவே எப்போது முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவை வெற்றி கொண்டு மக்கா காஃபிர்கள் அவர்களுக்கு கீழ்ப்படிவார்களோ அப்போது நாங்கள் இஸ்லாத்தில் நுழைவோம் என்று ஏனைய அரபு கோத்தர்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்தார்கள். எனவே அல்லாஹு தாலா அந்த மக்கா வெற்றியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொடுத்ததன் பின்னால் வர ஐ தன்னாச எதுகுலூன ஃபீ தீனில்லாஹி அஃவாஜா, அதுக்கு பின்னால் மக்கள் கூட்டம் கூட்டமாக அனை அதிகமானவர்கள் மறைவாக வந்து இஸ்லாத்தை ஏற்ற அந்த தருணத்திலே மக்கள் கூட்டம் கூட்டமாக இஸ்லாத்துக்கு நுழைய ஆரம்பித்தார்கள். மக்கா வெற்றி ஹிஜ்ரி எட்டாம் ஆண்டு நடைபெறுகின்றது. ஹிஜ்ரி ஒன்பதாம் ஆண்டை வரலாற்று அறிஞர்கள் ஆமுல் வுஃபூத், கூட்டங்களுடைய அந்த வருடம் என்பதாக கூறினார்கள். ஒவ்வொரு கோத்திரங்களும் கூட்டம் கூட்டமாக வந்து அவர்கள் இஸ்லாத்தை ஏற்ற வரலாறை நாங்கள் காண்கின்றோம். எனவே அல்லாஹு தாலா அதை கூறிவிட்டு ஃபஸப்பிஹ் பிஹம்தி ரப்பிக, அல்லாஹுடைய உதவியும் அல்லாஹுடைய மக்கா வெற்றியும் வந்ததன் பின்னால் ஃபஸப்பிஹ் பிஹம்தி ரப்பிக வஸ்தக்ஃபிர், நபியை நீங்கள் இப்போது தயாராகுங்கள். அதில் என்ன விளங்குகிறது என்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய கடமை முடிந்து விட்டது. அவருடைய நோக்கம், அனுப்பப்பட்ட நோக்கம் இஸ்லாத்தை அவர்கள் பரப்ப வேண்டும் என்ற நோக்கம்தான். எனவே அந்த நோக்கம் விரைந்து விட்டது. எனவே நீங்கள் அல்லாஹுவை சந்திப்பதற்கு நீங்கள் தயாராகுங்கள். அல்லாஹுவை சந்திக்க நினைக்கின்ற ஒருவர் என்ன செய்வார்?
அதிகமான அமல்களை செய்வார். நல்ல அமல்களை செய்து ஒரு நல்ல நிலைமையிலே அல்லாஹ்வை சந்திக்க வேண்டும் என்று ஆசைப்படுவார். எனவே அல்லாஹ் தாலா அதை கூறிவிட்டு, நீங்கள் தஸ்பீஹ் செய்யுங்கள், அல்லாஹ்வை அதிகம் புகழுங்கள், நீங்கள் அதிகம் இஸ்திக்ஃபார் செய்யுங்கள், இன்னஹு கான தவ்வாபா, அல்லாஹ் அதிகம் தௌபாவை ஏற்கக்கூடியவர் என்று இந்த வசனத்திலே அல்லாஹு தாலா சூசகமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மரணத்தையும் அல்லாஹு தாலா இந்த வசனத்திலே கூறுவதை நாங்கள் பார்க்கின்றோம். ஒரு முறை உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவர்கள் அதிகமாக பத்ர் சஹாபாக்களை வைத்து அவர்கள் பேசுவார்கள். அந்த அந்த சபையிலே இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சிறுவராக இருக்கின்ற நேரத்தில் கூட உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அழைத்து வருவார்கள். இதை கண்ட அந்த பத்ர் சஹாபாக்கள், மூத்த சஹாபாக்கள் கூறினார்கள், எங்களுக்கும் இவரை போன்று சிறுவர்கள் இருக்கின்றார்கள், ஏன் இவரை மாத்திரம் நீங்கள் அழைத்து வருகின்றீர்கள்? அப்போது நபி உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த சூறாவை ஓதி காட்டினார்கள். இந்த சூறாவிலே என்ன சொல்கின்றது? அவர் சொன்னார்கள், மக்கா வெற்றியும் உதவியும் வந்துவிட்டால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அதற்காக நீங்கள் தஸ்பீஹ் செய்யுங்கள், அதுக்கு நன்றி சொல்லுங்கள் என்று அல்லாஹ் கூறுகின்றான் கூறினார்கள். அப்போது இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர் கேட்டார்கள், இதனுடைய விளக்கம் என்ன? அவர்கள் கூறினார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மரணம் இதிலே கூறப்படுகின்றது. ஏன்? அவருடைய நோக்கம் நிறைவேறிவிட்டதன் பின்னால் அவர்களுடைய அடுத்த கட்டம் என்ன? அவர்கள் அல்லாஹ்வை சந்திப்பதுதான் அடுத்த கட்டம் என்பதை இந்த சூரா கூறுகின்றது என்பதை அவர்கள் கூறுகின்றார்கள். அப்போது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள், மா அலமு மின்ஹா இல்லாமா அலிம்த், நீங்க விளங்கியதைத்தான் நானும் விளங்கினேன் என்பதாக உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அங்கு இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய குர்ஆன் விளக்கத்தை அவர்கள் அந்த சஹாபாக்களுக்கு முன்னால் விளங்கப்படுத்திய வரலாறை நாங்கள் காண்கின்றோம். எனவே இந்த சூறாக்கள் நபி எங்களுக்கு பல படிப்பினைகளை தந்து கொண்டிருக்கின்றன. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த வரலாறை, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த தியாகத்தை நினைவு கூறக்கூடியதாக இந்த சூரத்து நஸ்ர் இருக்கின்றது. எனவே குர்ஆனை படித்து குர்ஆனுடைய விளக்கங்களை அறிந்து செயற்படுவதற்கு அல்லாஹ் தஆலா எம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. வ ஆஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.